எல்லாருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு 2-3 மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மிதுனம் அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இல்லை தான். அதாவது இந்த ஜனவரி மாதம் அப்படின்றத ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த முதல் பகுதி அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். இரண்டாம் பகுதி அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாகவே அமைஞ்சிரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள், ஏன்னா அந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் சொல்லலாம். ஏன்னா அதிகமான அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுத்தும், உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட அம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்கள் அம்மாவோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க.
அப்புறம் சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லி ஆகணும். என்ன கேட்டிங்கன்னா செலவுகள் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாகவே ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத செலவுன்னா சொல்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரிலாம் ஏற்படுத்த தரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். அதுக்கடுத்து சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் எல்லா வகையிலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இப்படி நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கிட்டேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். கோவத்தில் எதையும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க, யார்கிட்ட பேசினாலும் சரி. ஏன்னா கோவத்தில் எதையாவது பேசுகிறீங்க அப்படின்னா அப்புறம் அது மூலமாலாம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கெலாம் அந்த மாதம் அப்படின்றது அந்த இரண்டாம் பாதி அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லபடியாகவே அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வேலை பார்க்குற இடத்த விட்டுட்டு இன்னொரு நல்ல இடத்துக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கெலாம் அந்த இரண்டாம் பகுதி அப்படின்றது சாதகமாகவே அமைச்சு கொடுக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்குமே சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த இரண்டாம் பகுதின்றது வேலை வாய்ப்புக்கு ஓரளவுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் உறுதியாக வந்து ஒரு விஷயத்த சொல்லலாம். அந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வேலையாவது வந்து கிடைக்க வச்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்றது இருக்குது. அப்போ ஜாதகமே பலவீனமாக இருந்தாலும் நீங்கள் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன இடத்துலையாவது வேலை கிடைக்க வச்சிரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்குங்க, புரிஞ்சுதுங்களா? அதுவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த முதல் பகுதி தான், ஒன்றும் பெரிய அளவுலாம் பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தான். அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவறான புரிதல்கள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏதாவது ரெண்டு பேர்த்துக்கு இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் லவ் மேரேஜ் தான் நடந்திருக்கும். இந்த திருமணமானவங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக காதல் திருமணங்கள் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மாதம் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சு ஜாதகமில் வந்து காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காதல் திருமணங்கள் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த கணவன் மனைவி உறவில் எப்படி சொன்னனோ அதே மாதிரி சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கனாலே போதுமானது தான். தசா புத்தி சரியில்லாதவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தாங்க செய்யும். அதுலையும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பெண்கள் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அந்த நெகட்டிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பலன்களுமே உங்களுக்கு அந்த முதல் பாதியில் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். இரண்டாம் பாதி அப்படின்றது அந்த அளவுக்கு பிரச்சனைகளெல்லாம் கொண்டு போகாது.
சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். பண வரவுலாம் கிடைக்குமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் தான். செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அந்த ஆன்மீகம்னு சொல்கிறோம் பாருங்கள், ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு அதே மாதிரி பிடிச்ச கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே சாதகமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப நாளாக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது தடங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதம் அப்படின்றது உங்களோட அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். வேறு ஏதாவது இந்த ஜனவரி மாதத்தில் சொல்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கோபம் அப்படின்றத ஏற்படுத்தும். தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுல நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்த மாதம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க, புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி அந்த ஒரு நல்ல நேரங்கள் அப்படின்றது கிடைக்கும்போது அதை வந்து சரியாக பயன்படுத்த கற்றுக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது அந்த முதல் பகுதி அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தினாலும் இரண்டாம் பகுதி அப்படின்றது நல்ல விதமாகவே கொண்டு போயிடும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.